ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்கிறோம், எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம், வெறித்தனமாக வெறித்தனமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதான் ஓவராக வந்து சீண்டிகிட்டே இருந்தால் அப்போ நாங்களும் பேச ஆரம்பிப்போம்ல, நாங்களும் பேசினா தாங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து விஜே பார்வதி பண்ணியிருக்காங்க விக்ரமுக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம் போச்சு. பிக் bigboss வந்து ஃப்ரீஸு இதெல்லாம் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. குளிச்சுலாம் வந்துட்டாங்க. அவங்க குளிக்கிற கேப்பில் சபரி, கனி, விக்ரம் ஐயோ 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 கேப்டன் அதை பண்ணிட்டாரு, இந்த அம்மா இதை பண்ணிட்டாங்க, வெசல் வாஷும் ஒழுங்காக இல்லை. ஏன்னா விஜே பார்வதி அங்கே இருக்காங்களே, சொல்லதான் ஆகணும். அதுக்கப்புறம் நைட் வந்து விஜே பார்வதிக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அங்கே போய் கிச்சன் டீமில் போய் பார்த்தா அங்கே வந்துட்டு இங்கே பாருங்கள், இன்னே இது க்ளீனு மூணு பாத்திரம். அந்த மூணு பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் வந்து நம்ம கம்பரிது பண்ணான்னு இருக்கேன், ரெண்டு பாத்திரம் ஒன்று வந்து கொஞ்சம் ஏதோ ஒட்டிட்டு இருக்க மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவர் பார்க்குற அப்படின்ற மாதிரி சொன்னார், ரியாக்ஷன் காமிச்சார் இஷ்டத்துக்கு. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க, வந்து அவர் போய் கழுவ போனா நீங்கள் கழுவ வேணாங்க, பார்வதியை கழுவ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வம்பு இழுத்துட்டே இருந்தாங்க. பார்வதி பார்த்தாங்க, ஓஹோ சரி அப்போ நம்ம இறங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு bigboss ரூமுக்கு போனாங்க. வாங்க விக்ரம், வாங்க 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 வாங்க. ஐயோ ஐயோ என்ன இவ்வளோ குப்பையாக இருக்குது, ஐயோ ஐயோ இங்கே பாருங்க ஆரஞ்சு பழம் கொட்டை, ஒரே ஒரு கொட்டை அங்கே இருக்குது, இந்த கொட்டையை எடுக்கவே இல்லையா, அய்யோ டிஷ்யூ பேப்பர், ஆஹா டிஷ்யூ பேப்பர் இங்கே போட்டுட்டேனோ. ஒரு டென்ஷன் ஆகிறாரு, ஐயோ தேவையில்லாமல் சொரிஞ்சு விட்டோம் போல இருக்கேன்ட்டு. அவர் உடனே அவருக்கு கலாய்க்கணும்ல, எந்த மானங்கட்ட பையன் இந்த மாதிரி அவங்களோட பெட்டு காமிக்கிறாரு, இதை மடி மடிச்சு வைக்காம இருந்தான், ஆ சீ சீ சீன்னு சொல்லிட்டு அந்த கம்முன்னு நின்னாங்க. சொல்லி முடிச்சிட்டியா, சரி இப்போ நான் இதை மடிச்சு வச்சுறேன், நீ இதை ஒன்றும் க்ளீன் பண்ணலாம். ஐயோ இதுதான் இது டஸ்ட்பின் கவர் ஒன்றும் மாற்றலை, ஏன்னா சொல்லியிருப்பாங்க ரெகுலராக டஸ்ட்பின் கவரை மாற்றிருங்க, இல்லைன்னா ஸ்மெல் வரணும். அங்கே அவ்வளோ குப்பை இருக்கப்படுது. உடனே சபரி வந்தார். சபரி என்ன என்னடா மாற்றாமல் இருக்கணும்னு, இதை மாத்திரண்டா உர்றா, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டார் விக்ரம். அப்படியே மாற்றினார். ஆ அது இது கரெக்டு அப்படி போனாங்க. ஒஜ்ஜு ஜுஜு அந்த கிச்சன் ஏரியா பக்கத்து என்னடா அது கொத்தமல்லியை பார்த்து புதினாவாக இருக்குது, ஏய் லூஸு அது கொத்தமல்லி அப்படின்றாரு அமித். அது உர்றா எனக்கு தெரியாது, இது என்ன க்ளீன் பண்ணாமல் இருக்குது, அஜ்ஜு ஜுஜுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. சூப்பர் டிலக்ஸ் படிக்கட்டு எவ்வளோ சூப்பராக, அதாவது நானும் ஒரு ஒரு வாரமும் பார்க்குறேன் இந்த படிக்கட்டு க்ளீனாகவே ஆக மாட்டுதே. சரி விக்ரம் வந்தாலாவது இது பளிச்சுன்னு இருக்கும் பார்த்தேன். வாங்க விக்ரம் வாங்க அப்படின்னு. அப்புறம் அராரா கூப்பிட்டாங்க. அராரா நீ நில்லு, அந்த சூப்பர் டிலக்ஸ் என்னோட கண்ட்ரோல் நானே போய்க்கிறேன்னு அவர் போயிட்டார் விக்ரம். என்னங்க விக்ரம் நீங்கள் வந்தாலாவது இந்த வீடு நல்லா சுத்தமாக இருக்கும் பார்த்தா இது என்ன குப்பையாக இருக்கிற இடமா இல்லை இதுவா அதுவான்னு சொல்லிட்டு போட்டு கலங்குது. நீ என்கிட்ட மாட்டோன்னு மாட்டிட்டு தானே இருக்காங்க, அவங்கக்கிட்ட டைரெக்டாக பேசுறது இல்லை. ஆனால் அவனா அதுவும் நேற்று, அதாவது நேற்று கழுவுன பாத்திரத்தில் பாதி, அதாவது அதை வந்து பண்ணால் பண்ணலாம், அதில் வேணுட்டுமே ஏதாவது ஒரு நொட்டை நோட்டீஸ் எல்லாம் சொல்லி வேணுட்டுமே அவங்கள வெறுப்பேற்றி கம்முருதினை கழுவ போகிறேன், சரி நான் உங்களுக்கு வேணும்னா பண்ணி, அவர் பார்த்துட்டாரு, சுபிஷாவும் பார்த்துட்டாங்க, அதில் இருக்கிற மாதிரி தெரியல, உங்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்றாரு. நீங்கள் பண்ணக்கூடாது, விஜே பார்வதி தான் பண்ணணும். இவ்வளவும் பண்ணால் அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஸோ நீங்கள் என்னோட வேலையை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்களே, நான் உங்கள் வேலையை கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் டிலக்ஸ் ஃபேமிலி இதில் பார்த்தீங்கன்னா குப்பை, அதுவும் bigboss பண்ணார் பாருங்க, தரமான சம்பவம். அவங்க காமிக்கிற இடத்தெல்லாம் குப்பையை காமிக்கிறாரு, குப்பை இருக்குது.
சும்மா அவங்க சொல்லலை, அவங்க வந்து வேணும்ட்டு சொல்கிறல, அதாவது அங்கே இருக்குது இருக்கிறத சுட்டி காட்டுறாங்க. நீங்கள் வந்துட்டு நான் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது எல்லாத்தையும் சொல்லி காட்டுறீங்களே, நான் சொன்னால் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. நொந்துட்டார், நீ வருவல நைட்டு பாரு, உன்னை என்ன பண்ணுறோம் பாரு. அவர் டென்ஷனில் அவங்க அது பழகி தான் போயிருக்கும். ஏன்னா நீங்கள் வா டெய்லி அதை தான் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு வாட்டி திரும்ப பண்ணால் எப்படி இருக்கும்? அதாவது எப்படி இருக்குன்னா, ஒரு படத்தில் வந்துட்டு சூப்பராக செஞ்சுருப்பாங்க. ஜென்ஸ் ஒருத்தர் வந்து கணவன் வந்துட்டு டெய்லியும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு உள்ளே வருவார் வீட்டுக்கு. அவங்க செம்ம காண்டாயிடுவாங்க, ஏன் இப்படி குடிச்சு இப்படி குடும்பத்தையே இது பண்ணுறாங்க, அசிங்கப்படுத்துறேன்னு. அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு கோவ சரலான்னு நினைக்கிறவங்க அவங்க குடிப்பாங்க. குடிச்ச விட்டு அவங்க ஆடும்போது என்னை மன்னிச்சிருமான்னு, டேய் ஒவ்வொரு வாட்டி நாங்கள் எவ்வளோ கெஞ்சிருப்போம், நான் ஒரு வாட்டி திரும்ப குடித்த உடனே நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா, அப்போ என்ன என்ன பெண்கள்லாம் உங்களுக்குலாம் இழிச்சவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க. செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு நாள் நான் திரும்பி கட்டணும்னு இவ்வளோ பதறிய, இனிமேல் பார்த்து நடந்துக்கின்ற மாதிரி சரியான சம்பவம். இரு இரு அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன்னு வேறு போகிறாங்க, என்ன ஆக போது தெரியல. செம்மையாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இதுதான் விஜே பார்வதி, அதாவது எஃப்ஜேவோட லவ் விஷயத்துக்கு போகவே இல்லை. ஆனால் அவர் இவங்களை கலாய்ப்பாங்க. நான் இதுவரை கலாய்ச்சிருக்கேன்னா அவங்களே கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி யாரோட விஷயத்துக்கு போக போகிறதே கிடையாது. ஆனால் இவங்க மட்டும் வாலண்டியராக இவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கான தரமான ஒரு சம்பவம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.